அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே அல்லாஹ் நிறைய நபிமாருடைய வாழ்க்கை வரலாறுகளை அல்லாஹ் சொல்லி காண்பித்திருக்கின்றான். அதே போன்று கியாமத் சம்பந்தமான படிப்பினைகளை அல்லாஹ் சொல்கின்றான். மனிதன் எப்படியெல்லாம் உருவாகின்றான், கருவிலிருந்து மனிதன் உற்பத்தியாகக்கூடிய முறைகள் எப்படியெல்லாம் அமைந்திருக்கின்றது, மனிதனை எப்படி மறுமையிலே எழுப்போம் என்பதை பற்றிய செய்திகளை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ் சொல்லக்கூடிய நபிமாருடைய வாழ்க்கை வரலாறுகளில் ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்க்கையை அல்லாஹ் சொல்லும்போது சொல்லுவான், ஏற்கனவே தெரிஞ்ச செய்தி தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். யா அல்லாஹ், மிகப்பெரிய அரசாட்சி எனக்கு தா, எனக்கு பின்னாடி யாரும் அது மாதிரி அரசர் வரக்கூடாது, அது மாதிரி அரசாட்சியை தான் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க. அவங்க கேட்டதுக்கு அல்லாஹ் அந்த அரசாட்சியும் கொடுத்தான். அந்த அரசாட்சி எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு திருமறைக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஞானிகள் சொல்லித் தருவார்கள். அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க பயன்படுத்தின வார்த்தை கால ரப்பி ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு. முதல்ல கேட்ட வார்த்தை என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படின்னு முதல்ல கேட்டாங்க. ரெண்டாவது கேட்ட வார்த்தை தான் யா அல்லாஹ் அரசாட்சியை தா, அந்த அரசாட்சி எனக்கு பின்னாடி யாருமே அந்த மாதிரி அரசர்கள் வரக்கூடாது, அதை மாதிரி அரசாட்சியை தா அப்படின்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மல் லஸிமல் இஸ்திக்ஃபார, யார் இஸ்திக்ஃபாரை பாவ மன்னிப்பை தேடுவதை நிரந்தரமாக வளமையாக ஆக்கியிருக்கின்றார்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் தஆலா நெருக்கடியான வார்த்தை வாழ்க்கையை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கின்றான், அவருடைய ரிசுக்குகளிலே அல்லாஹ் விசார விசாலத்தை தருகின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இந்த வசனத்தை வச்சுட்டு முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுவாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மட்டுமில்லை எல்லா நபிமார்களுமே அல்லாஹ்ட்ட என்னென்னலாம் கோரிக்கை வைக்கிறாங்களோ அப்படி கோரிக்கை வைக்கக்கூடிய நேரத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை யா அல்லாஹ் எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடு அப்படின்னு பாவ மன்னிப்பை அதிகமாக தேடி இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி இடத்திலே ஒரு மனிதர் வருகின்றார். பெரியவர்களே, எனக்கு நிறைய நோய் நொடியா இருக்குது, நோய் தீர்றதுக்கு துவா செய்யுங்கன்னு கேட்குறாங்க. அவங்கள்ட்ட சொன்ன ஒரே பதில் அல்லாஹ்ட்ட இஸ்திக்பார் செய்யுன்றாங்க. இன்னொருத்தர் கொஞ்ச நாள் கழிச்சு வர்றாரு, என்னுடைய வாழ்க்கையில நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு விசாலமான செல்வம் வேணும்னு கேட்குறாங்க.
அவங்கள்ட்டையும் சொல்றாங்க, இஸ்திக்பார் செய்யி, பாவ மன்னிப்பு கேளுன்றாங்க. இன்னொருத்தர் வர்றாரு, குழந்தை குட்டி இல்லாம கஷ்டப்படுறேன், எனக்கு சாலிகான குழந்தை வரணுன்றக்காக வேண்டி துவா செய்யுங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்கும் சொல்லக்கூடிய பதில் அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடு அப்படின்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொருத்தர் வர்றாரு, நிறைய விவசாயம் இல்லாத காரணத்தின், மழை இல்லாத காரணத்தினால் விவசாயம்லாம் அழிஞ்சு போச்சு, ஒன்றும் இல்லாம அறுவடை செய்ய முடியாத ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருந்துகிட்டு இருக்கிறோம், விவசாயம் செழிக்கணும், நிறைவான மழை கிடைக்கணும், அதுக்காக துவா துவா செய்யுங்க அப்படின்னு கேட்கும் போதும் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொன்ன வார்த்தை, அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க அப்படின்னாங்க. கேட்கக்கூடிய கேள்விகள் வேறு வேறு கேள்விகள். அவருடைய சீடர்கள் எல்லாம் கேட்டார்களாம். கேட்குறவங்க வேறு வேறு தேவைக்கெல்லாம் வர்றாங்க. அப்படி வேறு வேறு தேவைக்கு வரும்போது நீங்கள் சொல்லக்கூடிய பதில் ஒரே ஒரு பதில் தான் சொல்றீங்க, பாவ மன்னிப்பு கேளு, பாவ மன்னிப்பு கேளு அப்படின்னு நீங்கள் சொல்லுறீங்க. இப்படி பாவ மன்னிப்பை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த தேவை எப்படி நிறைவேறும்னு கேட்டாங்க. அப்போ இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்களா, அல்லாஹ் திருமறையில் சொல்வான், ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க, அப்படி பாவ மன்னிப்பு நீங்க கேட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். யுர்சிலி சமா அலைக்கும் மிதுராரா, வானத்திலிருந்து அல்லாஹ் மலையை பொழியச் செய்வான். வயும்திதுக்கும் பி அம்வாலிம் வபனீன, உங்களுடைய பொருளாதாரத்தையும் உங்களுக்கு குழந்தை பாக்கியங்களையும் அல்லாஹ் நிறைவாக விசாலமாக தருவான். வயும்திதுக்கும் பி அம்வாலிம் வபனீன வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. அல்லாஹ் தொடர்ந்து சொல்லும்போது இப்படி வரிசையா சில செய்திகளை அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருகின்றான். எனவே வாழும் வாழ்க்கையில் அற்புதமான மந்திரம் என்பதாக சொன்னோம் என்றால் இஸ்திக்பார் என்பது, பாவ மன்னிப்பு என்பது மிக அற்புதமான ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். நம்முடைய வாழ்க்கையில் இஸ்திக்பாரை, பாவ மன்னிப்பை நாம் பேருதலாக கேளும் கேட்கும் நேரங்களில், நிரந்தரமாக கேட்கும் நேரங்களில் அல்லாஹ் நம்முடைய கஷ்டங்களை தூரமாக்குகின்றான். வாழ்க்கையிலே விசாலமான வாழ்க்கையை அல்லாஹ் தருகின்றான். நோய் நொடி இல்லாத, நெருக்கடி இல்லாத எல்லா சூழ்நிலை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து இறுதி வரை விசாலமான தன்மையோடு நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் தருவதாக திருமறையின் மூலமாக அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். இஸ்திக்பாரினுடைய பாவமன்னிப்பினுடைய நாட்களுடைய இறுதியிலே அமர்ந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் தான் இருக்குது. அந்த நாளை பயன்படுத்தி அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்டு அதிகமாக பாவ மன்னிப்பை பெற்றவர்களாக வாழும் காலம் முழுக்க பரிசுத்தமான வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.